என்னம்மா எனக்கு சித்தி வருதுன்னு சொன்னா இன்னும் வரலையா? ஸ்கூல் விடுற நேரம் ஆச்சுல, வந்துருவா வந்துருவா. ஏன் சித்திக்கு என்ன வச்சிருக்க? அட கவிதா, அப்புறம் நம்ம கார்த்திலாம் வருவாங்கல்ல, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து விளையாடலான்னு பார்த்தோம். வேற என்ன, அவங்க வந்ததுக்கப்புறம் விளையாடலாம். அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் போய் படிங்க. சும்மா இருக்க நேரத்தில் எதுவும் பண்ணாமல் காலையில் எந்திரிச்சு வீட்டு பாடத்தை பண்ணிட்டு உட்காந்துருக்கிறது. போங்க ரெண்டு பேரும்.
அம்மா அதெல்லாம் நாங்கள் நைட்டு எழுதிடுவோம்மா, நீ பேசாமல் இருமா.
யாரு நீங்களா?
பெரியம்மா நாங்க வந்துட்டோம்.
வாங்கடி என் செல்ல பிள்ளைங்களா, வாங்க வாங்க. என்னக்கா எப்படி இருக்கிற? என் மகளுங்கெல்லாம் என்ன பண்ணுறாளுங்க? ஆ நல்லா இருக்கேன்டி ராதி. எங்கே இவளுங்க ரெண்டு பேரும் எப்படா நீங்கள் வருவீங்கன்னு வீட்டு பாடம் கூட பண்ணாமல் நின்றுட்டு இருக்காளுங்க பாரு. என்னடா கார்த்தி, உனக்கு என்ன இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்?
அக்கா அது ஒண்ணும் இல்லக்கா, நான் பத்தாவதுல அதுக்கு தான்.
என்னப்பா சொன்ன? இங்கே திரும்பி சொல்லு.
அம்மா சும்மாம்மா.
வாங்க வாங்க, நாங்கள் கேரம் போர்டு எடுத்து வச்சுட்டு எப்போ வருவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரம் வாங்க போகலாம். அதான் நீங்கள் நைட்டு ஊருக்கு போயிருங்களாமே.
வாங்க வாங்க போலாம் போலாம். ஐயோ அம்மா பேச்ச ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நம்ம உள்ள போயிடணும், வெளியில வரவே கூடாது.
வா வா இப்படி உட்காரு வா. டீ இதுவே போட்டு வரேன், குடிக்கிறியா? டீலாம் ஒன்றும் வேணாக்கா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுறோம். சரி சரி. ஆமாம் என்ன சொன்னாங்க ஸ்கூலில்? எங்கக்கா இந்த கார்த்தி பையன் தான் ஒழுங்காக படிக்கிறது இல்லை போல இருக்கு, அதுக்கு தான் வர சொல்லி விட்டுருந்தாங்க. பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்கிறேன். இங்கே வரும்போதே பெரியம்மா கிட்ட சொல்லக்கூடாது, அக்கா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிலாம் கூட்டிகிட்டு வந்தேன். அட விடு, இந்த வயசில் அப்படி தான் இருப்பாங்க, போக போக எல்லாம் சரியாயிரும். எங்கக்கா இந்த வருஷம் பத்தாவது இல்லை, ஒழுங்காக படித்து மார்க் வாங்கணும்ல, அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்கு. ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ மீட்டிங் முடிஞ்சுது, ஸ்கூல்ல இருந்து நேராக எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆ நைட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். ஏன் என்னாச்சு? அப்படியா அப்படியா, சரிங்க சரி, அப்போ நான் பார்த்துக்கிறேன். ஆ நீங்கள் இருந்துட்டு வாங்க. ஆ சரி சரி. யாரடி உன் மாப்பிள்ளையா? ஆ ஆமாங்க்கா, அவர் வேலைக்கு போன இடத்துல லேட் ஆகுமா, அதனால பக்கத்தில் தானே அவங்க அம்மா வீடு, அங்கே நைட்டு போய் தங்கிக்கிறாரா. என்ன இங்கே இருந்துட்டு நாளைக்கு காலைல வர சொல்கிறாருக்கா. அப்புறம் என்ன, சாப்பிட்டு படுங்க, நாளைக்கு காலைல பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டு நீ பொறுமையாக போவியா? சரி, வந்ததுலேருந்து என் மகளுங்க கிட்ட ஒரு வாட்டம் கூட பேசலை, நான் போய் பேசிட்டு வரேன். ஆ சரி சரி, உள்ளே போ. நானும் இந்த ஃப்ரிட்ஜில் இருந்து மாவு சட்னிக்கெல்லாம் வெளியில் எடுத்து வச்சுட்டு வரேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இட்லி ஊற்றுவோம். எல்லாரும் விளையாட ஆரம்பிச்சாச்சா? சித்தி வாங்க சித்தி. என்ன வித்யா திவ்யா எப்படி இருக்கிறீங்க? ஸ்கூலுக்கெல்லாம் போறீங்களா?
ஆ நல்லாயிருக்கோம் சித்தி, ஸ்கூலுக்குலாம் போயிட்டு தான் இருக்கோம்.
சித்தி இதுக்கப்புறம் வார வாரம் வாங்க சித்தி. ஆ இதுக்கப்புறம் வார வாரம் வரணும் போல தானே இருக்கு. இந்த கார்த்தி அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் ஸ்கூலில். சித்தி வார வாரம் மீட்டிங்கா?
அக்கா வாங்கக்கா விளையாடலாம், பேசினது போதும்.
என்னடா என்ன பண்ணி வச்ச ஸ்கூலில்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அம்மா சும்மா சொல்லிட்டு இருக்குதுக்கா.
இல்லையேடா, நீ ஏதோ தப்பு பண்ணி மாட்டியிருக்கிற, நல்லா தெரியுது. சரி குள்ளச்சி, இப்ப நீ தான் ஆடணும். ஒழுங்கா ஆடுறியா இல்ல நான் விளையாடவா? நல்லா சமாளிக்கிற, போ போ.
என்ன எல்லாம் ஒரே விளையாட்டா? என்னக்கா மாவை வெளியில எடுத்து வச்சுட்டு வரேன்னு இவ்வளோ லேட்டா வர? எங்கடி, அப்புறம் பிள்ளைங்களுக்கெல்லாம் பசிக்கும்ல, அதான் ஒரே முட்டா இட்லி ஊற்றி எடுத்து வச்சுட்டு வரேன். சரி எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். இங்கேயே எடுத்துட்டு வாமா, பெட்ரூம்லேயே சாப்பிடலாம். ஏம்மா உன்னால ஹாலுக்கு எந்திரிச்சு வர முடியாதா?
அம்மா இங்கேயே சாப்பிடலாமா இன்னைக்கு ஒரு நாள் ப்ளீஸ்மா.
பிள்ளைங்க சொல்கிறாளுங்கக்கா, இங்கேயே சாப்பிடுவோம் உட்காந்து. சரி இங்கேயே கொண்டுட்டு வரேன், ஆனால் கீழே கொட்டாமல் சாப்பிடணும் சரியா? இல்லைன்னா நைட்டு தூங்கும்போது பூச்சி கடிக்கும் பார்த்துக்கோங்க. ஆமாம் நான் சொல்ல மறந்துட்டேன், உங்கள் அப்பா ஃபோன் பண்ணாருடா கார்த்தி. நாம நைட்டு இங்கே தான் தங்க போகிறோம், அவருக்கும் ஏதோ வேலை இருக்கா, அதனால பாட்டி வீட்டுக்கு போயிடுவாரா நைட்டு. நம்ம காலையில தான் போகிறோம்.
ஐயோ காலையிலயா? அதுக்குள்ளேயே அம்மா வாயகே விட்டுருவாளே. ஐ நைட்டு ஃபுல்லா இங்க தான் தங்க போறமா, ஜாலி ஜாலி. ஏ வாயும் பல்லையும் பாரு, வாய மூடுறி. டேய் நான் சிரிச்சா உனக்கு என்னடா பண்ணுது? நீ எங்க சிரிக்கிற? எல்லாத்தையும் பயமுறுத்திட்டுல இருக்க.
ரெண்டு பேர் வாயை மூடுங்க. சரி நான் போய் இட்லி எடுத்துகிட்டு வரேன், உட்காருங்க எல்லாரும். ஆளுக்கு ரெண்டு இட்லி வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு வேணும்னா வாங்கிக்கோங்க சரிங்களா?
எனக்கெல்லாம் ரெண்டு இட்லி போதும் பெரியம்மா. அந்த பக்கத்துல உட்கார்ந்துருக்கா பாருங்க, அவளுக்கு வேணா இன்னும் நாலு இட்லி வைங்க, நல்லா சாப்பிடுவா. இந்தடா ஓங்கி குத்துனா வச்சுக்கோ பல்லு பேந்துரும். அதுக்கு தான்மா தங்கச்சி சொல்றேன், குத்துற அளவுக்கு ஸ்ட்ரென்த் வேணும்ல. அம்மா பாரும்மா, இவனை சும்மா இருக்க சொல்லுமா.
சரி சரி சண்டை போட்டுக்காதீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்னடி வித்யா, இவங்க ரெண்டு பேரும் நம்மளை விட சண்டை போட்டுக்கிறாங்க.
எல்லார் வீட்லேயும் அப்படிதான். என்னடி அங்கே குசு குசு? ஒன்றும் இல்லைம்மா, சும்மா பேசிகிட்டு இருந்தோம். அக்கா எல்லாரும் படுத்து தூங்க, இந்த இடம் போதுமா? இங்கே இடம் பத்தலைன்னா நாலு பேர் வெளியில் படுக்க வேண்டியதான். யாரும்மா நாலு பேர்? வேற யாரு? நீ, உன் தங்கச்சி, உன் தம்பி, இன்னொரு தங்கச்சி.
ஐயோ நாங்களாம் தனியாக படுக்க மாட்டோம்ப்பா.
ஆஹா, நான்லாம் தனியா படுக்க மாட்டேன்.
என்னடா பத்தாவது படிக்கிற ஒரு ஆம்பளை பையன் தனியாக படுக்க மாட்டியோ?
என்ன தெரியுமா, பத்தாவது படிச்சா தைரியம் வந்துருமா?
சரி அப்போ சீக்கிரம் சாப்பிட்டு முடுங்க. இன்னைக்கு எல்லாரும் போய் மொட்டை மாடியில் படுத்து தூங்கலாம். என்னக்கா சொல்ற, அங்கே போனால் பனி பெய்யாதா? இல்லை இல்லை, நல்லா காத்தாட நல்லா தான் இருக்கும். அப்போ சரி.
ஐ ஜாலி ஜாலி, மொட்டை மாடிக்கு போகிற ஜாலி.
ஐ எனக்கும் ஜாலி, மொட்டை மாடி போய் தூங்கலாம் போ. இப்ப எதுக்கு இப்படி பல்ல காட்டுற நீ? ஏய் போடா லூசு பயலே.
சரி சரி நாலு பேர் சாப்பிட்டுட்டு மேலே கிளம்புங்க. வித்யா திவ்யா நீங்கள் ரெண்டு பேரும் சுத்தமாக பெருக்குங்க, பாய் தலானியெல்லாம் விரிக்கணும். ஆ சரிம்மா சரிம்மா. என்னக்கா அத்தானை இன்னும் காணோம்? இன்னைக்கு அவருக்கு நைட் ஷிஃப்ட் டே ராதி. நீ வர்றதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி தான் கிளம்பி போனாரு. எப்படியும் மூணு நாள் ஆயிடும் விடிய காலை. எப்படிக்கா அத்தா இல்லாம நைட்டு தனியாக பயம் இல்லாம தூங்கிக்கிறீங்களா? மூணு பேர் இருக்கோம்ல, புறவாசலையும் முன்வாசலையும் பூட்டிட்டு முன்னாடி கேட்டையும் பூட்டிட்டு வந்து படுத்துற வேண்டியதுதான்.
அட நம்ம ராதிகாக்கா வந்திருக்காங்க.
என்ன கீதா இந்த நேரத்துல வந்திருக்க? பாக்கியாமா என்னாச்சு? வாங்க இந்த நேரத்துல.
ஒன்றும் இல்லை பாக்கியா, ஒன்றும் இல்லை, பயப்படாத பயப்படாத. உங்கள் ஐயா ஊருக்கு போயிட்டாரு, வீட்டில் தனியாக இருக்க ஒரு மாதிரி இருந்தது, அதான் உன் வீட்டில் தூங்கலான்ட்டு வந்தேன். அம்மா காற்று வாங்கலான்னு வெளியில் நின்றுட்டு இருந்தேன். நம்ம மல்லிகாமா வந்துட்டு இருந்தாங்க. சரி என்னன்னு கேட்கும்போது இப்படி நாங்கள், அதனால என் புருஷனையும் பிள்ளையும் வீட்டில் தூங்க சொல்லிட்டு நானும் வந்துட்டேங்க்கா. என்ன பாக்கியா தங்கச்சிக்காரி நல்லா இருக்கியா? எப்போ வந்த?
சாயந்தரம் தாம்மா வந்தேன். பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் முடிஞ்சு இப்படியே கூட்டிகிட்டு வந்தேன். சரி அக்கா வீட்டில் நைட்டு தங்கிட்டு காலையில் போகலான்ட்டு. நல்லா இருக்கேம்மா. ஐயா நல்லா இருக்காரா?
ஆ அவர் நல்லா இருக்காருமா. சரி சரி தங்கிட்டு போங்க.
என்ன பாக்கியாம்மா சாப்பிட்டீங்களா? இட்லி தான் வச்சேன், கொண்டுட்டு வர, சாப்பிட்றீங்களா?
வேணாம் பாக்கியா, மதியம் வச்ச சோறு குழம்பு இருந்தது, சாப்பிட்டுட்டு தான் வரேன். என்னக்கா என்னையெல்லாம் கேட்க மாட்டியா?
ஏன் கீதா சாப்பிடலையா இன்னும்?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், சும்மா கேட்டேன்க்கா.
அம்மா நீங்கள் வேணால் உள்ள பெட்ரூமில் படுத்துக்கோங்கம்மா, நீங்களும் கீதாவும்.
ஏன் பாக்கியா நீங்கள்?
இல்லைம்மா, நாங்கள் எல்லாரும் மொட்டை மாடியில் நைட்டு தூங்கலான்னு பார்த்தோம். சரி உங்களை எப்படி அங்கே படுக்க வைக்கிறது, அதனால தான் சொல்கிறேன்.
ஆட இவ ஒருத்தி, இதில் என்ன இருக்கு? வாங்க எல்லாரும் போவோம், நல்லா காத்தாட தூங்கலாம், வாங்க வாங்க.
அப்படியா? அப்போ சரிம்மா.
என்னக்கா பிள்ளைங்களெல்லாம் யாரையும் காணோம்?
என்ன அதிசயமாக இருக்குது, எல்லாம் அமைதியாக வந்து படுத்துருக்குதுங்க. தூங்கிட்டாளுங்களா எல்லாம்? அம்மா நாங்கள் முழிச்சிட்டு தான் இருக்கோம், நாங்கள் இன்னும் தூங்கலை. சரி சரி. அம்மா ஏன்டா கார்த்தி நீ மட்டும் தனியாக படுத்திருக்க?
ஆமா, எல்லாரும் லேடிஸா இருக்கீங்க, யாருமே எனக்கு கம்பெனிக்கு இல்ல, அதனால தான் இப்படி ஓரமா படுத்துட்டேன்.
டேய் அந்த பக்கம் பார்த்து படுடா, அங்கே ஏதோ பேய் பிசாதெல்லாம் அலையும் போல இருக்கு நைட்டு.
என்னது பேய் பிசாசா? அம்மா அப்படியே என் பக்கத்துல வந்து படுமா.
இல்லை இல்லை நீ அங்கேயே படு, நானும் பெரியம்மாவும் இந்த பாயில படுத்துக்கிறோம், நீனும் பாட்டியும் படுத்துக்கோங்க.
என்னது பாட்டியா?
தள்ளி படுப்பா கொஞ்சம்.
போதும்மா பாட்டியாடா?
ஆ போதும் போதும். நெட்ட வலி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல பாக்கியாக்கா.
ஆமாடி கீதா, அவ மட்டும் நார்மலா இருந்திருந்தா இந்நேரம் வந்திருப்பாள்ல.
வயிற்று பிள்ளை தாச்சி எதுக்கு நைட்டுக்கு இங்கே கூப்பிட்டுட்டாவ, வீட்லயே இருக்கட்டும்.
பாட்டி பாட்டி கொஞ்சம் என்ன பார்த்து படுங்களேன்.
ஏன்டா பேர பயமா இருக்குதா?
பயம்லாம் இல்ல பாட்டி, ஏதாவது கதை தெரிஞ்சா சொல்லுங்களேன்.
ஆமா மல்லிகா பாட்டி, ஏதாவது கதை சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
சரி சரி சொல்கிறேன், நான் சொல்ல சொல்ல ஊ ஊன்னு சொல்லணும் சரியா?
ஆ சரி சரி.
இவங்க கதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம தூங்குவோம், காலையில வேலை கிடக்கு.
ஒரு ஊரில் ஒரு பெரிய கிணறு இருந்துச்சாம்.
ஆ
அந்த கிணத்துக்குள்ள ஒரு பெரிய மரம் இருந்துச்சாம்.
ஆ
அந்த மரத்தில் ஒரு காக்கா கூடு கட்டி வாழ்ந்து வந்துதான். அதே மரத்தில் ஒரு குரங்கு வாழ்ந்து வந்துதான்.
ஆ நீ குளிச்சி, நீயும் கதை கேட்டுட்டு தான் இருக்கியா? அட பேசாம இருடா. பாட்டி நீங்க சொல்லுங்க.
ஒரு நாள் திடீர்னு நல்ல மழையா.
ஆ அப்புறம்
ஒரு நாள் நல்ல மழையா, மழையில குரங்கு தொல்லை தொல்லைன்னு நனைஞ்சு அப்படியே நடுங்கி போய் உட்காந்துருந்துச்சான்.
ஆ
காக்கா அது கூட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு குரங்கை பார்த்து சொல்லிச்சான், குரங்கண்ண குரங்கண்ண என்ன மாதிரி ஒரு கூடு கட்டி நீ வாழலாம்ல, பாத்தியா இப்போ மழை பெஞ்சு நனையிறல்ல அப்படின்னு சொல்லிச்சான் குரங்கை பார்த்து.
அப்புறம்
அதுக்கு இந்த குரங்குக்கு கோவம் வந்துருச்சான். என்ன நினச்சதோ தெரியல, மரத்துல இருந்து இறங்கி காக்கா கூட்டு பக்கத்துல போய் காக்கா கூட்டை பிடிச்சி பிச்சு பிச்சு போட்டுருச்சான்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு பாட்டி?
குரங்கு சொல்லிச்சான், காக்கா காக்கா உனக்கு என்ன கிண்டலா என்ன பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் உட்காந்துக்குச்சான். காக்காவுக்கு செம்ம கோவமா, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலையா, பேசாமல் உட்காந்துருந்துச்சான் அதுவும் மலையில நனைஞ்சிட்டு. அப்புறம் காக்கா குரங்க பார்த்து சொல்லிச்சான், ஆனதுக்கு சொன்னா அறிவுண்டு நினைவுண்டு, இந்த ஈனதுக்கு சொல்லி இருக்கிற இடமும் போயிருச்சேன்னு. என்ன பாட்டி சொல்றீங்க, புரியலையே. ஆனதுக்கு சொன்னா அறிவுண்டு நினைவுண்டு அப்படின்னா ஒரு நல்ல புரிஞ்சுக்கிற அறிவாளிக்கு சொன்னோம்னா அவங்களுக்கு அறிவோட செயல்படுவாங்க நம்ம சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு. இந்த ஈனதுக்கு சொல்லி இருக்கிற இடமும் போயிருச்சு அப்படின்னா ஒன்றுமே புரியாத ஒரு முட்டாள்கிட்ட போய் சொன்னா இப்படிதான் நம்ம இருக்கிற இடமும் போயிடும் அப்படின்னு சொல்லிச்சான். இதுக்கு இதுதான் அர்த்தம்.
வா வா வா, சூப்பர் பாட்டி, சூப்பர் பாட்டி.
சூப்பரா இருக்குது பாட்டி, அதோட அர்த்தமும் நல்லா இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம், நீங்களும் இப்படி தான் ஒருத்தவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அறிவோடு செயல்படணும் சரியா? என்ன ஏதுன்னு புரிஞ்சுட்டு முன்கோபம் கூடாது.
ஆ சரிங்க பாட்டி.
சரி சரி, அம்மாங்கெல்லாம் தூங்கிட்டாங்க, எல்லாரும் தூங்குங்க கண்ணை மூடி.
குர்ர், குர்ர், குர்ர்.
என்ன சொன்னோன்னே பேராண்டி தூங்கிட்டான். நம்மளும் நம்ம ஸ்டைலில் கண்ணாடியை போட்டுட்டே தூங்குவோம். நம்மளும் தூங்க வேண்டியதான், உடம்பெல்லாம் வலிக்குது.